Hello friends, welcome to my channel Vidya Views. First of all, thank you so much. நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அது எனக்கு பயங்கர என்கரேஜிங்காக இருந்தது. நம்ம சேனலில் weight loss recipes போட்டுட்ருக்கோம், அதுவும் வீட்டில் இருக்க மெனுவை வச்சேன். அதை ஒட்டி இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் நம்ம பிளேட்டில் ஒரு ஒரு வேலைக்குமே fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates தான் இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க half a cup of coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. இல்லை அந்த பழக்கத்தை ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டீ ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கூடயே காய வச்ச செம்பருத்தி இதழை சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலவே இதை செஞ்சுருக்கேன். இல்லைனாலும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. டீயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் லைம் ஜூஸும் பிழிஞ்சு விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ செம்பருத்தி டீ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குடிச்சிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் திணை உப்புமா செய்யலான்னு யோசித்து வச்சுருந்தேன். ஒரு கப் அளவுக்கு திணையை நான் ஃபுல் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்க நச்சுத்தன்மை போகும். கண்டிப்பாக மில்லட்ஸோ ரைஸோ நீங்கள் ஃபுல் நைட் ஊற வச்சே ஆகணும். இப்போ ஒரு கடாயோ இல்லை பேனோ எடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம்னு வழக்கமாக ஆட் பண்ணுற தாளிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் இதையும் சேர்த்துக்கோங்க. உப்புமாவை ஹெல்த்தியாக மாற்றுறதுக்கு ஒரு fifty percent fruits and vegetables இருக்கணும்னு சொன்னதுனால பீன்ஸ் அண்ட் கேரட்டு கூடவே மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கப் திணைக்கு அஞ்சுலேருந்து ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிச்சு வந்த உடனே திணையும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் அப்பப்போ கிளறி விடுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் திணையில் வந்து இந்த மாதிரி லைட்டான தண்ணியெல்லாம் இருக்கும். ஸோ இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. திணையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவில் நெய், வீட்டிலவே காய்ச்சின நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டிங்கன்னா ட்ரையான ஒரு வெஜிடபிள் உப்புமா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், திணை உப்புமா ரெடி. ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அரை கப் போல் வெஜிடபிள் திணை உப்புமா, ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ், அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. கொஞ்சமாக சட்னி. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஊற வச்ச சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன், because they are all high in fibers. இது கூடவே கிருணிப்பழம், அதாவது முலாம்பழம் ஆர் மஸ்கு மெலனை அடித்து ஜூஸ் ஆக்கியிருக்கேன். இதுலேயும் நான் எந்த சுகருமே ஆட் பண்ணிக்க மாட்டேன். கம்ப்ளீட்டாக நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கும்போது சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டு பாதாம் அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே குடிக்க வேண்டியது தான். லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவையை வச்சு குக்கரில் ரெடி பண்ண ஒரு சாதம், கூடவே ஒரு கப் அளவில் முள்ளங்கி சாம்பார், கோஸ் பொரியல். நான் சொன்ன மாதிரி கோஸ் வந்து ரொம்ப ஹெல்தி வெயிட் லாஸ்க்கு. ப்ரோட்டீன்ஸ்க்கு இன்றைக்கி நான் எக் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எக் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் நிறைய தயிர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா பன்னீர் நாலுலேருந்து அஞ்சு பீசஸ் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைனா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரி எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar எடுத்துப்பேன். கூடவே ரொம்ப பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுகடலையோ இல்லை வேர்க்கடலையோ இல்லை சுண்டலோ ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தான், அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. டின்னருக்கு ஒரே ஒரு ஃபுல்கா, கொஞ்சமாக வந்து அந்த பூரி கிழங்கு மசாலா வீட்டில் எல்லோரும் கேட்டதுனால ஒரு ஸ்பூனுக்கு மேலே நான் எடுத்துக்கல, ஏன்னா அதுவுமே உங்களுக்கு வெயிட் போட்டுரும். ரெண்டே ரெண்டு பாதாம் ப்ரோட்டீன்ஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து பசிக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சியா சீட்ஸ் ஊற வச்சு வச்சதை தண்ணியில் ஆட் பண்ணி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ண முடியும், வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து உங்கள் கட் ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோடய வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Like, comment and share and subscribe பண்ணுங்கள் friends. Thank you so much.